natrinai padal. மருதம் நெய்தல் உழத்தி பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை சிறைப்புறமாக உழவர்க்குச் சொல்லுவாளாய்த் தோழி செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர். பாடப்பட்டவர். மலை கண்டன்ன நிலை புணர் நிவப்பின். பெரு நேர்பல் கூட்டு எருமை உழவு. கண்படை பெறாது தண் புலர் விடியல். கரும் கண் வரால் பெருந் தடி மிளிர்வையொடு. புகர்வை அரிசி பொம்மர் பெருஞ் சோறு. கவர் படு கையைக் கழும மாந்தி. நீர் உறு செருவின் நாறு முடி அழுத்து. நடுநரொடு சேரியின் அவன். சாயும் நெய்தலும் ஓம்புமதி எம்மில். மாயிருங் கூந்தல் மடந்தை. ஆய் வளை கூட்டும் அணியுமார் அவையே. மலையைச் செய்து வைத்தாற் போன்ற நிலை பொருந்திய உயர்ச்சியையுடைய மிக்க நெற்களையுடைய பல பெரிய சேர்களைக் கட்டி வைத்திருக்கின்ற எருமையைப் பூட்டி உழுகின்ற உழவனே, நீ இரவிலே தூங்காது குளிர்ச்சியையுடைய இருள் நீங்கும் வைகறைப் பொழுதிலே கரிய கண்களையுடைய வரால் மீனைப் பெரியனவாகத் தடிந்த தசையாகிய ஆணத்திலே பிறழவிட்ட மிளிர்வையுடனே உணவுக்குரிய அரிசியாலாக்கிய மிக்க சோற்றுத் திரளையை விருப்பமிக்க கையையுடைய யாய், நிறைய மயக்கமேற உண்டு நீர்மிக்க சேற்றிலே நாற்றுமுடிகளை நடுதற்கு நின் உழத்தியரோடு உடன் செல்லுவையாயின், நீ உழுகின்ற வயலிலுள்ள வளமிக்க கோரைகளையும் நெய்தல்களையும் களையெனக் களையாது பாதுகாப்பாய். அங்ஙனம் பாதுகாத்து வைப்பதுதான் எற்றிற்கோ எனக் கேட்டியாயின், எங்களுடைய மிக்க கரிய கூந்தலையுடைய தலைவி இப்பொழுது இற்செறிக்கப்பட்டாள் மற்றொரு பொழுது காப்புச் சிறை நீக்கப் பெறுவளேல், அவள் அவற்றுள் அழகிய கோரையை வளையமாகப் பூண்டு கொள்ளுவாள், நெய்தலந்தழையை உடையாக அணிந்து கொள்ளுவள் காண். Natrinaiப் பாடல் தலைவன் ஒருவனைப் பற்றிக் கூறுகிறது. அவன் மலை போன்ற நெல் வயல்களை உடையவன். அவன் தூங்காமல் அதிகாலையில் வரால் மீன் கறியுடன் சோறு சாப்பிட்டுவிட்டு வயலில் நாற்று நட செல்கிறான். அப்படி செல்லும் போது அங்குள்ள நெய்தல் கொடிகளை களையாமல் காக்க வேண்டும். ஏனென்றால் தலைவி சிறையிலிருந்து விடுதலையானதும் அவற்றைக் கொண்டு அணிகலன்கள் செய்து அணிவாள். இதன் மூலம் தலைவியின் அழகு மற்றும் அவள் இயற்கையோடு ஒன்றியிருப்பதையும் பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.